நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஏழாவது வசனம். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் கிருபையாய் இந்த புதிய நாளை காண செய்திருக்கிறார். நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னே நம் மனதிலே ஆயிரம் எண்ணங்கள் எழும்பும். இந்த நாளிலே நாம் தேடுகிற காரியங்கள் நன்மையானதா தீமையானதா? நாம் ஒன்றை தேடுவதற்கு முன்னே அதை குறித்து யோசிக்க வேண்டும். இது நன்மையானதா தீமையானதா என்று. இது எனக்கு நன்மையாக இருக்குமா அல்லது தீமையாய் இருக்குமா என்பதை சிந்தித்து ஆராய்ந்து அதன் பிறகே அதை தேட வேண்டும். காரணம், வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுத்தருகிறது, நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவனே தயையை பெறுவானா, தீமையை தேடுகிறவனுக்கு தீமையே வரும் என்று. நன்மையை தேடுகிறவர்களாய் காணப்படுவோம். ஒரு காரியம் நமக்கு தேவைப்படுகிறது, எனவே அந்த காரியத்தை நாம் தேடுகிறோம். தேவைப்படுகிற காரியத்தை தேடுகிறோம். ஆனால் தேடுவதற்கு முன்னே சற்று சிந்திக்க வேண்டும். இந்த காரியம் எனக்கு தேவைதானா அல்லது இந்த காரியம் எனக்கு நன்மையா இருக்குமா? நான் இப்பொழுது தேடுகிற காரியம் எனக்கு நன்மையா இருக்குமா என்கிற காரியத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிம்சோன் தேடின காரியங்கள் எல்லாமே அவனுக்கு தீமையாய் முடிந்தது. அவன் கண்களுக்கு அது இன்பமாய் இருந்தது, அவன் மாம்சத்துக்கு அது பிரியமாய் இருந்தது. ஆனால் அவைகள் அவனுக்கு மிகப்பெரிய தீமையை கொண்டு வந்தது. அவனுடைய தரிசனத்தை, அவனுடைய அபிஷேகத்தை, அவனுடைய பலத்தை எல்லாவற்றையும் இழந்து போக பண்ணத்தக்க ஒரு பெரும் தீமையை அவனுக்கு கொண்டு வந்தது. காரணம், அவன் தேடினது தீமையை. சகேயுவை பார்த்தால் தெரியும், இயேசுவை பார்க்க வகை தேடினான். அவன் நன்மையை தேடினான். அதுவும் எப்படி தேடினான் தெரியுமா? ஜாக்கிரதையுடன் தேடினான்.
திரள் கூட்டம் சூழ்ந்திருக்கிறார்கள், அவனால் பார்க்க முடியவில்லை. எப்படியாவது பார்த்து விட வேண்டும் என்று சொல்லி அங்கே இருந்து ஒரு மரத்தின் மேல் ஏறி அவரை தேடுகிறான். எப்படியாவது தேட வேண்டும், அவரை பார்த்து விட வேண்டும். ஜாக்கிரதையுடன் தேடினான். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இயேசு வந்து நின்று அவனை நோக்கி பார்த்து அவனை பெயர் சொல்லி அழைத்து அவனோடு அவன் வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்கு பெரிய ரட்சிப்பை கிருபையாய் கொடுத்தார். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான். இந்த நாளிலே நாம் தேடுகிற காரியங்களை தேடுவதற்கு முன்னே யோசிப்போம். நாம் தேடுகிறது நன்மையானதா தீமையானதா? தீமையை தேடுவோமானால் தீமையே வரும் என்று வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நன்மையை தேடுவோமானால் தயை கிடைக்கும் என வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. வேதம் காட்டும் வழியிலே நடப்போம். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுவோம். கர்த்தரிடத்திலிருந்து தயையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவர்களாய் எங்களை மாற்றுவீராக. அந்த உணர்வு எப்பொழுதும் எங்களுக்குள்ளே உண்டாக கிருபை செய்யும். நீர் தந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய தயையை பெற்றுக்கொண்டு முன் செல்லுகிறவர்களாய் எங்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.